உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் CANADAவில் இருந்து இலங்கை தமிழர் ஒருவர் வந்து பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட போகிறார். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதுக்காக நாடு கடத்தப்படுகிறார், என்ன பிரச்சனை நடந்தது, இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, பெல் பட்டனை தட்டி விட்டு வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சவரை ஷேர் பண்ணித்தாங்க, ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே, அதாவது வந்து CANADAவில் ஒரு ஈழத்தமிழர் ஒருவர், எங்களுடைய இலங்கையை சேர்ந்த சகோதரன் ஒருவர் வந்து நாடு கடத்தப்படுகிறார் பிரான்சுக்கு. இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது? குறிப்பிட்ட சகோதரன் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், அங்கே இயங்கிக் கொண்டிருந்த ஆவா குழுவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட சகோதரனுடைய பேரும் வந்து வெளியாகி இருக்கிறது. குறிப்பிட்ட சகோதரனுடைய பேர் வந்து பிரசன்னா நல்ல லிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட சகோதரன் வந்து இலங்கையில ஆவா குழுவினுடைய தலைவர் என்றது மட்டுமில்லாமல் அங்கே வந்து அவர் குற்றச்செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். ஈடுபட்டு கொண்டிருந்தது மட்டுமில்லாமல் அங்கிருந்து தப்பி இங்கே பிரான்சுக்கு வந்திருக்கிறாரு. பிரான்சுக்கு வந்து அவர் விசா போட்டாரா போடலையா, அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து எதுவுமே வரவில்லை. அதுக்கப்புறமாக இங்கே இருக்கின்ற ஒரு நபரின் ஊடாக அந்த சகோதரர் வந்து தொடர்பெடுக்கிறாரு. தொடர்பெடுத்து அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இவரை பயன்படுத்தியதாக சொல்லப்படுறது. இங்கே வந்து நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோக்களை பகிர்ந்திருக்கேன் நினைக்கிறேன். அதாவது இந்த ப வட்டிக்கு தொழில் கொடுப்பவர்கள், வட்டி காசு கொடுப்பவர்கள், இந்த கடைக்காரர், கடை தொழில் செய்பவர்கள் எல்லாருமே வந்து போட்டிகளின் காரணமாக ஒவ்வொருவர் ஒவ்வொருவர் வந்து குழுக்கள் குழுக்கள் குழுக்களாக இயக்குகிற விஷயங்கள் எல்லாமே வந்து நான் ஏற்கனவே பகிர்ந்திருக்கேன். இதே சம்பந்தமாக இங்கே பரிசியன் அவங்க இணையதளத்திலையும் வந்து பரிசியன் நியூஸ் பேப்பர்லையும் வந்து இந்த விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. அதாவது வந்து பிரான்ஸில் வந்து ஈழத்தமிழர்கள் வந்து இந்த விஷயங்களை வந்து ஈடுபடுகிறார் அப்படின்ற விஷயங்கள் வந்து கட்டுரையாக வெளிவந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இணையதளங்களை போய் பாருங்க, இருக்கும் கட்டாயம் நிச்சயமாக இது சம்பந்தமாக. குறிப்பிட்ட இந்த பிரசன்னா அப்படின்ற சகோதரர் வந்து இங்கே பிரான்சுக்கு வந்து பிரான்ஸில் வந்திருக்கின்ற போது இவரை வந்து ஒரு நபர் ஒருவர் வந்து பயன்படுத்தி வேறு கடைகளில் வந்து என்ன நினைக்கிறேன், அவர் எதுவும் கொடுக்கல் வாங்கல் பணங்கள் கொடுக்கல் வாங்கல் ஈடுபடுகிறவரோ தெரியவில்லை. வேறொரு கடைக்கு வந்து அவரை அனுப்பி அவரை அனுப்பி என்ன செஞ்சுக்கிறான்னு சொன்னால் அந்த நபரை நாம் வந்து விரட்டி இருக்காரு, காசு தர சொல்லியோ அவருடைய வட்டி காசுல வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கோ என்ன தெரியவில்லை. அவரை யூஸ் பண்ணி அந்த கடையை போய் அடிச்சு உடைச்சது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனை ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே எங்களுடைய தமிழர்கள் கூடுதலாக ப வாழ்கின்ற இடமா இருக்கிற லாக்குர்ணை பகுதியில் வந்து ரெண்டு இளைஞர்களை வந்து தாக்கிய குற்றச்சாட்டு ஒரு ஆறு பேர் கொண்ட குழுக்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லாக்குர்ணேவில் இருக்கிற குழு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்சி குழு, அதே மாதிரி இந்த ஆவா குழு, இவர்கள் ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள போட்டிகள் காரணமாக இந்த நபர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த ரெண்டு நபர்களில் வந்து தாக்குதல் உட்படுத்தியதன் விளைவாக வந்து அதில் ஒருவர் வந்து மரணமாகிவிட்டார், மற்றவர் வந்து காயங்களோடு தப்பிவிட்டார் அப்படின்னு சொல்லி அந்த காய மரணமாகியவர் அவர் சம்பந்தமான வழக்குகளில் வந்து வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிரசன்னா அவர்களோடு வந்து ஆறு பேர் இந்த தாக்குதலில் வந்து ஈடுபட்டதாகவும் இந்த ஆறு பேரில் வந்து ஐந்து பேர் பிடிபட்டுட்டார்கள். இந்த இவர் ஆவாக்குழுவின் தலைவர் அப்படின்றதால இவருக்கு வந்து வேறு தொடர்புகள் இருந்ததோ என்ன தெரியவில்லை. அவர் இங்கிருந்து அமெரிக்கா போயிருக்கிறாரு. அமெரிக்கா போயிட்டு அமெரிக்காவிலிருந்து என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால் கனடாவுக்கு போயிருக்காரு. கனடாவுக்கு போயிருக்கிற இந்த நேரத்தில் வந்து இங்கே பிரான்சினுடைய போலீசார் வந்து விசாரணைகளை வந்து முடக்கி விட்டிருக்கின்றதன் விளைவாக இந்த பிரான்ஸ் போலீஸ் வந்து அவரை வந்து கைது செய்வது மட்டுமில்லாமல் இன்டர்போல்ல இருந்து எல்லாருக்குமே வந்து இது சம்பந்தமாக தெரிவித்ததன் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச போலீசார் வந்து தேடுதலில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. ஈடுபட்டு கொண்டிருக்கிற பொழுது இவர் கனடாவில் போயிட்டு விசா வந்து போட்டிருக்கிறார் போல விசா போடுகின்ற பொழுது இவரை வந்து அங்கே கனடா போலீசார் வந்து இவரை கைது செய்திருக்காங்க. கைது செய்ததுக்கு அப்புறமாக கைது செய்து இவர் மீது விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நடைபெற்று கொண்டிருக்கிற பொழுது இந்த விசாரணை என்றது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒன்றியோ ஒன்றாரியோ நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. வழக்கு விசாரணைக்கு வருகின்ற பொழுது இவரை வந்து பிரான்சுக்கு நாடு கடத்துறதா இல்லையா அப்படின்றதான் வந்து இந்த நாட்டினுடைய அந்த நாட்டில் நடந்த வள விசாரணை. அந்த விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு ஆதரவாக வாதாடிய நீதிமன்றத்தினுடைய சட்டத்தரணிகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் இவரை வந்து நாட்டுக்கு அங்கே பிரான்சுக்கு அனுப்புவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை, இவரை வந்து பிரான்சுக்கு அனுப்ப தேவையில்லை, இவர் இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆதரவாக சட்டத்தரணிகள் வாதாடிய பொழுதும், ஆனால் பிரான் கனடாவினுடைய ஒன்றியோ மாநிலத்தினுடைய அந்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், இல்லை இவரை வந்து நாட்டுக்கு வந்து அதாவது வந்து அவர் எங்கிருந்து இங்கே பிரான்ஸ் கனடாக்குள்ளே வந்தாரோ அந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்ப சொல்லி அந்த வகையில் வந்து இவரை வந்து இங்கே பிரான்ஸுக்கு அனுப்புறது தான் வந்து தீர்ப்பாக இருந்தது. இல்லை போலீசாரும் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் போலீசாரும் வந்து அவர்களுடைய ரகசிய நடவடிக்கைகளின் ஊடாக வந்து இவர்கள் என்னென்ன நடந்தது எல்லா விஷயங்களையும் அறிந்ததுக்கு அப்புறமாக அவர்கள் அங்கே கனடா போலீஸ் கனடா போலீசாரிடம் வந்து இவரை பிரான்சுக்கு அனுப்ப சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து விசாரணையில் வந்து ஒன்றியோ நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது இவரை வந்து ஒரு மாதம் முப்பது நாளைக்குள்ள வந்து இவரை வந்து இங்கே அனுப்பப்படும். இப்போ இவர் இங்கே அனுப்பணும்னு சொன்னால் நீதி அரசர் அதாவது வந்து யார் நீதிக்கு யார் வந்து பொறுப்பாக இருக்கிறவரோ அந்த அமைச்சர் வந்து சைன் பண்ணினா இவர் வந்து இந்த ஒரு மாதத்துக்குள்ள பிரான்சுக்கு வந்து நாடு கடத்தப்படுவார். இது நாடு கடத்தப்படுகின்ற போது அதுக்கப்புறமான விசாரணைகள் இங்கே நடக்கப்படும். ஆனால் இவர் இந்த ஏற்கனவே இவர் இங்கே வந்து வேறொரு பிரச்சனை காரணமாக அந்த ஏற்கனவே அந்த கடைக்காரரோடு பிரச்சனைப்பட்டதன் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து அந்த குறிப்பிட்ட கடை அடிச்சுடைத்ததில் வந்து அவர் ரெண்டு வருஷம் வந்து உள்ளுக்கு விசா இருந்திருக்கிறார் விசாரணைகளில். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த குறிப்பிட்ட கொலை நடந்திருக்கிறது. கொலை நடந்ததுக்கு அப்புறமா தான் இவர் வந்து Canada ஓடி இருக்கிறார். அப்போ இப்போ வந்து அந்த வழக்கு வந்து முடியலை. முடியாத பட்சத்தில் தான் வந்து இவர் எப்படி கனடா போனார் அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரியவில்லை. ஆனால் இப்போ வந்து இவர் நாட்டுக்கு இனி இங்கே பிரான்ஸுக்கு வந்ததுக்கப்புறமாக மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும். விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுவது மட்டும் இல்லாமல் இவர் மீது இனி என்னென்ன வழக்குகள் போடப்பட போகிறது மட்டும் இல்லாமல் இவர் திருப்பி இலங்கைக்கு நாடு கடத்தப்படுவாரா, அல்லது இங்கே இவர் தண்டனை அனுபவிப்பாரா, அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்களா, அல்லது வந்து நீ சிறையில் வந்து என்ன விதமான விஷயங்கள் நடக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து இனி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எங்களை பற்றி, அதாவது ஈழத்தமிழர்களை பற்றி இந்த இந்த பரிசியன் செய்திகளில் வந்து நிறைய வந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த இப்படியான விஷயங்கள், அதாவது வந்து எங்களுடைய இந்த ஈழத்தமிழர்களிடையே இருக்கின்ற இந்த குழு குழு பிரச்சனை, அல்லது வந்து இந்த குழுக்களுக்கு இடையிலான வெட்டுப்பாடு, அடிபாடு, குத்துப்பாடு, இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ சாம்சங் ஃபோன் பாவிக்கிறவர்கள் யாராவது இருந்தால் சாம்சங் ஃபோனில் அந்த முன் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஐஃபோனில் வராது, சாம்சங் ஃபோனில் வந்து இந்த நியூஸ், அதாவது வந்து அன்றாடம் எல்லா ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே வந்து அதில் வந்து ஸ்க்ரீனில் போட்டுருவாங்க. நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்கிறது. அதில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். அநேகமான பரிசீலனையில் வர நியூஸ்கள் எல்லாமே அதில் இருக்குது. இது அப்படியே இருக்கின்ற பொழுது இங்கே பிரான்ஸை பொறுத்தவரை இப்போ வந்து இந்த எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு இடையே இருக்கின்ற இந்த குழுக்களுக்கு இடையிலான வெட்டுப்பாடு, கொத்துப்பாடு, அல்லது வந்து இந்த பிரச்சனைகள் காரணமாக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நிறைய இறுக்கங்களாக கொண்டு வந்தாங்க. நாங்கள் ஏற்கனவே சொல்கிறோம், முந்தைய ஒரு காலங்களில் நாங்கள் லாட்ச் லாச்சப்பல் போகிறதுன்றாலே வந்து பயமாக இருக்கும். ஒரு கடையில் போய் சாப்பிட முடியாதுன்னு சொன்னால் கடையில் யார் வந்து எப்போ எதுக்கு வெட்டுப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் லா குர்னேவில இந்த பிரச்சனை இருந்தது. அதுக்கப்புறமா போலீசார் வந்து அவ்வளோக்கு அவ்வளவு கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து வாரார்கள். ஆனாலும் எங்கேயோ ஒரு சில வந்து தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள்ல இப்போ ஈடுபடுகிறார்கள் அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய விஷயம். எங்களால் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல முடியும். அடுத்த சந்ததியாக வருகிற நீங்கள் இளம் சந்ததியினர் தயவு செய்து இவ்வாறான விஷயங்களுக்கு போகாதீங்க. என்னென்னு சொன்னால் நீங்கள் அங்கேருந்து இவ்வளோ காசை கட்டி வாரீங்க, எவ்வளோ கஷ்டத்தின் நிமித்தம் வாரீங்க, உங்களை நம்பி பெற்றோர் இருக்கிறாங்க, அம்மா அப்பா இருக்கிறாங்க, சகோதர சகோதரிகள் இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டும். நீங்கள் கல்யாணம் கட்டியிருப்பீங்க, காதலிச்சிருப்பீங்க, உங்களை நம்பி ஒரு காதலி இருப்பாங்க, அவங்கள்ட்ட உங்களோட வாழ்க்கையை பார்க்கணும். நாளை நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கையும் போச்சு, இந்த நாட்டில் விசாவும் எடுக்க இயலாது, ஒன்றுமே செய்ய முடியாத பட்சத்தில் வந்து நீங்கள் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாகும். அதனால் தயவு செய்து சகோதர சகோதரிகளே இவ்வாறான விஷயங்களில் வந்து தயவு செஞ்சு ஈடுபடாதீங்கன்னு சொன்னால் கஷ்டமாக இருக்குன்னா, யாராக இருந்தாலும் எங்களுடைய நாடு எங்களுடைய ஈழத்தவன் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. இப்படி கேட்கின்ற பொழுது அங்கே நீங்கள் நாடு கடத்தி திருப்பி இங்கே கொண்டு வந்து வச்சிருந்து திருப்பி இங்கே என்ன நடக்குமோ, அது நீ வழக்காடுறதா, அந்த சகோதரனுக்கு வந்து சகோதரங்கள் இருக்கா இல்லையா, இங்கே வந்து அவர் உதவி செய்திருக்கார் யாரோ ஒருவருக்கு, அவர் வந்து இவர் இனி உதவிக்கு போக மாட்டேன்னு சொன்னால் அவர்கள் தங்களுக்கு பிரச்சனை வருமான்னு சொல்லி யாருமே அந்த சகோதரன் பக்கமே எட்டி பார்க்க மாட்டோம். இனி அந்த சகோதரன் சிறையில் இருந்து அதுக்கப்புறம் தண்டனை அனுபவிச்சு அது ஆயுள் தண்டனை என்று கொடுத்தா வாழ்நாள் பூரா சிறையில் இருக்கிறதா, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. தயவு செஞ்சு இப்படியான விஷயங்கள் வந்து சகோதர சகோதரிகளை கொஞ்சம் சரி யோசியுங்க, உங்களுடைய குடும்பங்களை யோசியுங்க, உங்களுடைய நீங்கள் கடந்து வந்த வாழ்க்கையை யோசியுங்க. உங்களுடைய கஷ்டங்களை யோசிங்க. இப்படி கஷ்டப்பட்டு நீங்கள் அங்கே நிந்தரா இப்போ ஃப்ரா- பிரான்ஸுக்கு வாரன்றது அவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்லை. எண்பது லட்சம் ஒரு கோடி ரூபா காசை கொடுத்து நீங்கள் வந்துட்டு அதுக்கப்புறமாக இப்படியான விஷயங்களில் போயிட்டு நீங்கள் திருப்பி சிறைக்கு போடுறது இது அதை மாதிரி நீங்கள் இப்போ இப்படியான அடிபாடு வெட்டுப்பாடுன்னு சொன்னீங்க, திருப்பி பகை பகையாக தான் வளரும். இப்போ நீங்கள் ஒரு தடவை வெட்டா, அவர் திருப்பி உங்களை வெட்ட, திருப்பி அவரை நீங்கள் வெட்ட, இதுகள் வந்து மாறி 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 பகையாக வளர்ந்து கொண்டு இருக்குமே ஒழிய இந்த பிரச்சனைக்கு தீர்வு வராது. அதனால நீங்கள் இங்கே நாடுகளுக்கு இங்கே பிரான்ஸுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னா இந்த நாட்டினுடைய சட்டத்தின்படி வாங்க, வேலைக்கு போங்க, வேலையால் வாங்க, சாப்பிடுங்க, உங்களோட வேலையை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அஹ், தேவையில்லாத விஷயங்களில் போயிட்டு உங்களுடைய வாழ்க்கையை இழந்து, உங்களுடைய காசை இழந்து, நிம்மதியை இழந்து, அஹ், உங்களுடைய குடும்பத்தினுடைய நிம்மதியை இழந்து, உங்களுடைய எதிர்கால சந்ததியை வந்து நீங்கள் யோசிக்காமல் அஹ், எவ்வளோத்தையோ வந்து நீங்கள் யோசிக்காமல் செய்கிறது ஒரு சில அந்த இளம் பிராயத்தில் வர ஒரு முப்பது வயசுக்குள்ளே வர ரத்த துடிப்பின்ற காரணமால காரணத்தால் வந்து இந்த விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க. இதில் இருந்து கடந்து போங்க. ஒரு சில விஷயங்கள் அதாவது வந்து வேறு வேறு வழிகள், எவ்வளோ வழிகள் இருக்கிறது நாங்கள் அஹ், முன்னுக்கு போகிறதுக்கு. அதை வந்து அந்த வழிகளில் போனீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நல்லா வரலாம். தயவு செஞ்சு இனி வருகின்ற சகோதரர்கள் இப்படியான விஷயங்களை ஈடுபடாதீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஒரு சகோதரன் இனி வந்து திருநாள் இனி உள்ளுக்கு இருந்து இந்த வச விசாரணைகள் எல்லாம் எப்போ முடிகிறதோ தெரியல. பார்க்க இது சம்பந்தமான செய்திகள் ஏதாவது மீண்டும் வருகின்ற பட்சத்தில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான். இது இந்த வீடியோவில் வந்து இந்த விஷயங்கள் சம்மந்தமாக சொல்கிறதுக்கு முடிஞ்ச வரை உங்களுடைய நண்பர்கள், அஹ், சகோதரர்கள், உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க, இப்படியான அஹ், விஷயங்களை வந்து ஈடுபட வேணாம்னு சொல்லி. நன்றி. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன்.